வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸுக்கு படு தோல்வியாக இருக்கிறது. பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே கணிப்பில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவருடைய பீகாரில் அவங்க வச்ச கோரிக்கை என்னங்கிறதையும் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வெற்றி பெறுவது என்பது பாஜகவின் நிலைப்பாடு. அவங்க அதற்கு தகுந்த மாதிரியே முறையாக போனாங்க. பீகார் தேர்தலில் தேஜஸ்வி யாதவ் ஓரளவு ஓட்டு வாங்கிட்டு இருக்காரு, ஜெயிக்கிற அளவுக்கு இருக்காங்கிறாங்க. அதே மாதிரி காங்கிரஸுக்கு வந்துட்டு மிகவும் பின்னடைவு. அதாவது ஒரு தொகுதியாக ஜெயிக்குமாங்கிறது டவுட்டாக இருக்கிற அளவுக்கு வாக்கு எண்ணிக்கையில் போய்கிட்டு இருக்குங்கிறாங்க. 5 தொகுதி 10 தொகுதி தான் வருங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? காங்கிரஸ் கட்சிக்கு நிலைப்பாடுகள். காங்கிரஸ் கட்சி வந்துட்டு வெற்றி பெறுவதற்கு என்ன பண்ண வேண்டும், மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத தெளிவாக சொல்லலை. முதல்வர் வேட்பாளருக்கு அவர் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கட்சியை நம்ம வெற்றி பெற செஞ்சு ஜெயிக்கிறோம்னா மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத பற்றி தான் சொல்லணும். அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லாமல் காங்கிரஸ் கட்சியின் மெயின் தோல்வி காரணம் எஸ்ஐஆரை பற்றி பேசுனது தப்புன்னு சொல்லலை. அதாவது தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு சுறுசுறுப்பு இருக்கணும். எதிர்கட்சினா கேள்வி கேட்டால் தான் அந்த முறைகள்லாம் வழக்கமாக நடக்கும். கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அது ஒன்றையே குற்றமாக வச்சு எஸ்ஐஆரில் தப்பு நினச்சிக்கிறாங்க. சரி, தப்பு நினச்சி தேர்தல் ஆணையமே தப்பு நடந்தால் கோர்ட்டில் போய் சொல்லலாம், கோர்ட்டு நடவடிக்கை எடுக்கும், அதுக்காக கோர்ட்டுக்கு மனு தாக்கல் பண்ணி கேளுங்க அப்படிங்கிறாங்க. தேர்தல் ஆணையமே சொல்லுது. எதாக இருந்தாலும் முறையாக செய்யணும்ல. போன தேர்தலில் அவர் சொல்கிறபடியே வச்சுங்க, 2020 தேர்தலில் இந்த மாதிரி நடந்ததா அவர் சொல்கிறாரு. அதை எப்போ சொல்லணும்? தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனேயே சொல்லி ரிப்போர்ட்டு கொடுத்து அதை பிரச்சனை ஆக்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி காங்கிரஸுக்கு இருக்க ஓட்டுக்கும் போகாமல் இருந்திருக்கும். அதுவும் சொல்லாமல் இப்போ நம்ம ஜெயிக்கணும், நமக்கு ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக அதை சொல்கிறாரு. சரி, மக்கள் கோரிக்கைகளை ஏதாவது எடுத்து முன்னுக்கு வச்சுருக்காரா? இப்போ காங்கிரஸ் அது தவிர மக்களுக்கு நான் என்னென்ன கொள்கை செய்கிறேங்கிறது ஏதாவது ஒரு நிலையான முடிவாக எடுத்திருக்காங்களா? அது இல்லை.
காங்கிரஸ் இது பிஜேபி பற்றி ஏதாவது, bjp பற்றி ஏதாவது தவறுதலாக சொல்கிறது, bjp வந்து இந்து சமுதாயத்துக்கு மட்டும்தான் செய்கிறாங்கிற மாதிரி ஒரு மலிவான அரசியல் அவர் பண்ணுறாரு. எல்லாத்துக்கும் பொதுவானு பண்ணுறாங்க. bjp வைக்கிறாங்க, கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க? பீகார் மக்கள் ஏன் வெளியே போய் வேலை செய்யணும், இங்கேயே வேலை வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது மாதிரி காங்கிரஸ் ஏதாவது கோரிக்கை வச்சாங்களா? இல்லை. ராகுல் காந்தி ஏதாவது பேசுனது இங்கே வந்திருக்கா நியூஸு? இல்லை. சரி, இறை வழிபாட்டுக்கு எதிரானவர்கள் இங்கே உள்ள திமுக, அவங்கள கொண்டு போய் பீகாரில் பிரச்சாரம் பண்ண விட்டால், அதுக்கு முன்னாலேயே பீகாரில் கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணப்போ என்னாச்சு? பிரச்சாரம் பண்ணோன்னு அவங்க சனாதானத்துக்கு எதிராகன்னு அங்கேயும் போய் பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டுத்தேன் இவங்க போகிற ரூட்டு சரியில்லை அப்படிங்கிறத காங்கிரஸுக்கு பின்னடைவு. அது மட்டும் இல்லை, ஓட்டு இப்போ எண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுலையாவது ஒரு 2 சீட்டாவது காங்கிரஸ் 2 சீட்டு ஒரு சீட்டாவது ஜெயித்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சிறு வயதில் எங்கள் அப்பா காங்கிரஸில் இருந்தார். அதை நினச்சி என் மனசில் வந்துட்டு ஒரு வருத்தமாக இருக்குது. அதுக்காவது ஒரு சீட்டாவது 2 சீட்டாவது ஜெயிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். 4 சீட்டெல்லாம் வருங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. காங்கிரஸ் வந்து இனிமேவாவது விழிப்புணர்வோட செயல்பட்டு நல்ல நண்பர்களோடு சேர்ந்து மக்களுக்கு என்ன செய்யணுங்கிற கொள்கை திட்டத்தை வகுத்து அதை சொல்லி ஓட்டு கேட்கணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து தப்பு செய்கிறாங்க, எஸ்ஐஆர்னால் வந்துட்டு எனக்கு ஓட்டு விழுகாமல் போச்சு அப்படிலாம் சொல்லக்கூடாது. நன்மை செய்கிறவங்க நான் என்ன நன்மை செய்கிறேன், என்ன மக்களுக்காக நான் என்ன இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஓட்டு கேட்டால் போதும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது. இப்போ பீகாரில் வந்து நிலமை என்னென்னா, முன்ன வந்து ஓட்டு சாவடிக்குள்ளேயே போக முடியாது. அந்த லெவலுக்கு உடனே துப்பாக்கி சூடு சண்டையெல்லாம் நடந்து அடி ஏற்றி சண்டையெல்லாம் நடந்து முன்ன நடக்கும். அதான் ஒரு நான் 15-20 வருஷத்துக்கு முன்னால் போனால் அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிடுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். பீகார் சட்டசபை தேர்தல்னா 2 கட்டம் 3 கட்டம்லாம் அப்படிலாம் சொல்லிக்கிடுவாங்க தேர்தல் நடத்துறது. இப்போ இதை 2 கட்டமாக நடத்திருக்காங்க, இதையே 3 கட்டமாகலாம் நடந்தாலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி எந்த அசம்பாவிதம் இல்லாமல் நடத்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? சரி, எஸ்ஐஆர் அது தவறுதல் அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. சரி, இப்போ வாக்குப்பதிவு நடந்து மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்க. அப்படி எவ்வளோ பேர் ஓட்டு போட வந்துட்டு திரும்பி போனாங்க உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ திரும்பி போயிருக்காங்களா? திரும்பி போனால் அந்த மக்கள் போராட்டம் பண்ணியிருப்பாங்கல்ல. இப்போ அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே. அப்போ அந்த எஸ்ஐஆரில் நீக்கப்பட்ட ஓட்டுகள் வந்து காலமடைந்தவர்கள், அட்ரஸ் மாறியவர்கள் புதிய அட்ரஸை கொடுத்து அதே அளவில் ஓட்டு போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். இந்த அட்ரஸ் மாறுறது இந்த முறைகளை தான் அது பண்ணியிருக்காங்க. இதைத்தானே கவர்மெண்ட் முறையாக தானே நடக்கும்னு தான் சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே. நீங்கள் தேர்தல் ஆணையத்தையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க. எதிர்கட்சி தலைவருக்கு தகுந்த மாதிரி நான் என்னென்ன சட்டத்தை இங்கே கொண்டு வர்றேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதை செய்கிறோம்னு மக்கள்கிட்ட பேசலைன்னா காங்கிரஸ் கட்சி எப்படி ஜெயிக்க முடியும்? இன்னும் கீழே தான் போய்கிட்டு இருக்கோம். அதனால் அடுத்த முறையாவது காங்கிரஸ் தோழர்கள் தமிழ்நாட்டிலேயாவது நல்ல கொள்கையை கொண்ட ஒரு புதிய கூட்டணியாவது அமைச்சு இந்த திமுக விட்டாவது விலகி நல்ல புதிய கூட்டணியில் சேர்ந்து, இல்லை தனியாக கூட நின்றாவது நாங்கள் இதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னாத்தே உங்களுக்கு இல்லைன்னா தமிழ்நாட்டில் இதே நிலமை தான் வரும். மிக வருத்தத்தோடு சொல்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் கட்சி அதாவது தோல்வி அடையக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த வளர தோல்விங்கிற அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. நான் வந்து கருத்து கணிப்புன்னு போட்டு பாஜக கூட்டணி தான் வெல்லும்னு போட்டிருந்தேன். அவங்க சனாதனத்தை பற்றி பேசுனாங்க, அதுக்கு எதிர்ப்புன்னு போட்டிருந்தேன், அது வேறு விஷயம். ஆனால் இது வரலாறு காணாத தோல்வியாக காங்கிரஸ் அமைக்குங்கிறது எனக்கு மிக வருத்தத்தை அளிக்கிறது. இனிமையாவது நல்ல முறையில் கொள்கைகளை வகுத்து புதிய திட்டங்களை வகுத்து காங்கிரஸ் கட்சியை வளர செய்யுங்கள். தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸ் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அது வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னும் நல்லா சிறப்பாக செயல்பட்டு ஏதாவது பண்ணட்டும். அப்போ பண்ணாதான் காங்கிரஸ் கட்சியை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி இருக்கணும். அதுக்காகவாது ஒரு பீகார் தேர்தலில் ஒரு 5 தொகுதியாக வரட்டும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.